இன்றைக்கி நம்ம aval salad சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஷ் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் aval, வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி, லெமன், உப்பு தேவையான அளவு, பச்சை வேர்க்கடலை பொடி, வெள்ளரிக்காய். எண்ணெய் கிடையாது, வேக வைக்கணும்னு கிடையாது, பாயில் பண்ணணும்னு கிடையாது. நோ ஆயில் நோ பாயில் இதில். ஸோ முதல்ல வந்து நம்ம வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி நறுக்கிக்கலாம். நோ ஆயில் நோ பாயில் அதில் நீங்கள் போனீங்கன்னா எப்போவுமே எந்த காய்கறி சேர்த்தாலும் அதை வந்து பொடிசாக நறுக்கிக்கணும். ஸோ இப்போது வெங்காயம் கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து தக்காளி. தக்காளியும் இதே மாதிரி பொடிசாக நறுக்கிக்கோங்க. மிக்சியில் போடாதீங்க, இது அப்படியே தண்ணி விட்டுக்கும். இப்போது பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் எவ்வளோ காரம் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே கட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இப்போ க கொத்தமல்லி வந்து நம்ம கழுவி வச்சுருக்கேன் நான். இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட்டு நான் ஆல்ரெடி நான் வந்து துருவி வச்சுருக்கேன் கேரட்டை. இப்போ குக்கும்பர் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதில் வெள்ளரிக்காய் வந்து தோலை எடுத்துடுங்க. தோலை எடுத்துட்டு இதில் துருவிடலாம். இப்போ நான் துருவதில் வந்து எடுத்து வச்சு துருவிடுறேன். வெள்ளரிக்காய் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இது நல்லாவே சாப்பிடலாம். இது அதில் நல்லா மிக்ஸ் ஆகும் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் சேர்க்குறது எல்லாமே வந்து ஒரு ஒரு சத்துள்ள பொருள் தான். இப்போது நம்ம வந்து வெள்ளரிக்காய் கட் பண்ணியாச்சு, கேரட் துருவி வச்சாச்சு. ஸோ லெமன் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல இந்த பவுலில் முதல்ல நான் வந்து aval வந்து பேப்பர் aval கிடைக்கும் நம்மளுக்கு. இது பேப்பர் aval கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். எதுக்குன்னா அது நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கெட்டி aval எடுக்காதீங்க, கெட்டி aval சாப்பிட முடியாது. இது கொஞ்சம் பேப்பர் உள்ள அவலோட கெட்டி அவலோட மிடிலான இது. இதில் சிகப்பு கலர்லேயும் இருக்குது, அதுவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது ஒரு கப்பு போட்டிருக்கேன். ஒரு கை அளவுக்கு நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதில் தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஸோ இது ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி, அப்புறம் வெள்ளரிக்காய் வந்து ஒரு கைப்பிடி, அப்புறம் பச்சை மிளகாய், கொத்தமல்லி, துருவி வச்ச கேரட் வந்து ஒரு கைப்பிடி இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ இதோட பச்சை வேர்க்கடலை பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை அவ்வளோ நல்லது, கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து எடுக்கும். அதே மாதிரி சுகர் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதனால் வேர்க்கடலையை நம்ம சேர்த்துருக்கோம் இதில். அடுத்தது வந்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும்.
கொஞ்சமாக போடலாம் உப்பு, எதுக்கான எல்லாமே வந்து ரா இருக்குது. ஸோ அதனால் அதுலேயும் கொஞ்சம் உப்பு கண்டென்ட், சால்ட் கண்டென்ட் இருக்கும். அதனால் கொஞ்சமாக போடுறோம். லெமன் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதில் இது ஹெல்த்தியான ஃபுட்டு எல்லாம் இதில் இருக்குது. விட்டமின் சி, விட்டமின் ஏ எல்லாமே இதில் இருக்குது. அயன் கண்டென்ட் எல்லாமே இருக்குது இதில். ஸோ இது ஜஸ்ட் எதுவும் பாயில் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். சர்க்கரை நோயாளிங்க மற்றவங்க எல்லாருமே வந்து நம்ம ரைஸ் நிறைய எடுக்கிறோம். ஸோ ஈவினிங்கில் வந்து நம்மளுக்கு பசி வந்ததுன்னா கூட நம்ம வந்து சாப்பாடு இருந்தால் சாப்பாடு சாப்பிட்டுடுறோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இதெல்லாம் வந்துட்டு aval யூஸ் பண்ணலாம். அவலில் வந்து கெட்டி aval மட்டும் இதில் யூஸ் பண்ணாதீங்க. இதுக்குன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் நீங்கள் பேப்பர் அவல்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது சிகப்பு அவல்லையும் கிடைக்கும், வெள்ளை அவல்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணாதான் எல்லாமே மிக்ஸ் ஆகும். இதுக்கு வாட்டர் கண்டென்ட், வாட்டர் எதுவும் வேண்டாம். இதுக்கு காயில் இருக்கிற தண்ணியே அதில் மிக்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோதாங்க இது salad. ஒரு சூப்பரான aval salad இன்றைக்கி நம்ம பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.